நாம் இப்போது நான்கு விதங்களில் பாபம் செய்கிறோம். உடம்பால் பல கெட்ட காரியம். வாயால் புரளிப்பேச்சும் அசத்தியமும். மனத்தினால் கெட்ட நினைவுகள். பணத்தினால் செய்கிற பாபத்தைச் சொல்லவே வேண்டாம். எந்த நான்கால் பாவம் செய்தோமோ அந்த நான்காலுமே புண்ணியம் செய்ய பழகிக் கொள்ள வேண்டும். உடம்பை பரோபகாரம், பகவானை பிரதட்சணம் செய்து நமஸ்கரிப்பது இவற்றில் ஈடுபடுத்தி புண்ணியம் செய்ய வேண்டும். வாயால் பகவன் நாமாவைச் சொல்லி புண்ணியம் செய்ய வேண்டும். சம்பாதிப்பதிலேயே பொழுதெல்லாம் போய்விடுகிறது, இதற்கு அவகாசம் இல்லையே என்பீர்கள். சம்பாதிப்பது கிரகஸ்தர்களுக்கு அவசியம்தான். ஆனால் யோசித்துப் பார்த்தால் அதற்கே பொழுது முழுதும் போய்விடவில்லை என்று தெரியும். மனசு பகவானின் இடம். அதைக் குப்பை தொட்டியாக்கி இருக்கிறோம். அதைச் சுத்தப்படுத்தி மெழுகி பகவானை அமர வைத்து நாமும் அமைதியாக அமர்ந்துவிட வேண்டும். தினமும் 5 நிமிஷங்களாவது இப்படி தியானம் செய்ய வேண்டும். லோகமே மூழ்கிப் போனாலும் நிற்காமல் நடக்க வேண்டிய காரியம் இது. பணத்தைக் கொண்டு பகவானுக்காகவும் ஏழைகளுக்காகவும் பலவிதங்களில் தர்மம் செய்து புண்ணியம் சேர்க்க வேண்டும். என்னை மட்டும் சரணடைந்துவிடு, நான் உன்னை எல்லா பாபங்களிலிருந்தும் விடுவிக்கிறேன், பயப்படாதே என்று தீர்மானமாக அபய வாக்கு தருகிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. அதனால் நாம் தைரியமாக இருப்போம். எத்தனை சுற்றுச் சுற்றினாலும் அத்தனையையும் திருப்பிச் சுற்றினால்தான் கட்டு கழலும். பாப வாசனை அவ்வளவும் தீர அத்தனை புண்ணிய வாசனை உண்டாக வேண்டும். நடுவே அவசரமும் ஆத்திரமும் வேண்டாம். அப்படிச் செய்தால் சுற்று சிக்கலாகி முடிச்சு விழுந்துவிடும். பொறுமையாக பகவானை நம்பி நம் தர்மத்தைச் செய்தால் நிச்சயம் கை கொடுப்பான்.